டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to open giottus account. ஜியோடஸில் எப்படி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். புதுசாக ஓப்பன் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் காத்திருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு அந்த க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே giottus.com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஷோ ஆகும். அதில் சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்டர் ஃபார் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் first name, last name, mobile number, email address, password அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸஸாக இருக்கும். அது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டில் என்ன மாதிரி நேம் இருக்கோ அதே போல் என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட பேர் இது போல் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்பேஸுக்கு முன்னால் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட் நேம்லேயும் ஸ்பேஸுக்கு அப்புறம் இருக்கக்கூடியதை செகண்ட் நேம்லேயும் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட மெயில் ஐடியை ஃபில்லப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாஸ்வேர்டு என்டர் பண்ணும்பொழுது கீழே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை பாருங்கள். கேபிட்டல், ஸ்மால், நம்பர், சிம்பிள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பாக்ஸை ஒரு தடவை டேப் பண்ணுங்கள். க்ரீன் கலரில் இது போல் காமிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதில் கொடுத்துருக்க ஃபார்மேட் படி கரெக்டாக என்டர் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ரெட் கலரில் காமிச்சிச்சு அப்படின்னா அந்த பாஸ்வேர்டை கொஞ்சம் மாற்றிங்க. உங்கள்கிட்ட ரெஃபரல் கோடு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் என்டர் பண்ண மெயில் ஐடிக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் போயிருக்கும். ஸோ உங்களோட ஜிமெயில் ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஜியோடஸ் ஆக்டிவேஷன் மெயில்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி வெரிஃபை இமெயில் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய 3 புள்ளியை கிளிக் பண்ணி ஓப்பன் இன் குரோம் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். உங்களோட மெயில் அட்ரஸையும் பாஸ்வேர்டையும் என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். அதில் சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபி எடுத்து என்டர் பண்ணுங்கள். வெரிஃபை ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், KYC verification அப்படின்னு. ஸோ நீங்கள் இங்கே பேன் கார்டு அண்ட் ஆதார் கார்டை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட பேன் கார்டோட ஃப்ரண்ட் சைடு பேஜையும் ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் சைடு மற்றும் பேக் சைடையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ரௌஸ் ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதில் உங்கள் பேன் கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் ஆதார் கார்டோட ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் இது போல் எல்லா ஃபோட்டோவையும் சூஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணோன்னே இது போல் தான் அப்லோட் ஆகும். அப்லோட் ஆகி முடித்ததும் நெக்ஸ்ட் பேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அங்கே same Aadhaar card and PAN கார்டில் இருக்க மாதிரியே உங்களோட நேமை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காகவே அது நேமை டைப் பண்ணியிருக்கும். அது சரியா அப்படின்றத பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு லெட்டர் மிஸ் ஆகிடுச்சு, நான் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு உங்களோட PAN card number and Aadhaar card number enter பண்ணுங்கள். நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை சூஸ் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு இயரை சூஸ் பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு மந்த்தை சூஸ் பண்ணுங்கள், ஆஃப்டர் உங்கள் டேட்டை சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சப்மிட் ஃபார் வெரிஃபிகேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணுற ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதில் உங்களோட பேன் கார்டு நேமும் அக்கௌண்ட் நம்பரும் சேமாக இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்கள் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. IFSC code, account number, confirm account number கொடுத்துக்கோங்க.
யூபிஐ ஐடி இருந்துச்சுன்னா என்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் கூட நம்மளோட யூபிஐ ஐடியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் பேஜ் போகும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிம்பிளாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட KYC status என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரைட் சைடில் உள்ள 3 கோடை கிளிக் பண்ணுங்கள். அதில் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லியிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா KYC status அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு வெரிஃபை ஆகிடுச்சா அப்படின்னு பாருங்கள்.
வெரிஃபைடு இன்னும் ஆகலைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ள வந்து நமக்கு வெரிஃபைட்.